வணக்கண்டா மாப்பிள்ளை, நான் தான் உங்கள் ஏரி மீனவன். இப்போ என்ன பார்க்க போகிறேன்னா, மஜாவான ஒரு லொக்கேஷனில் ஆல்ரெடி போட்டிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி வீடியோவில். இப்போது அடித்த மழைக்கு தரமான மீன் மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க நம்ம தம்பிங்க தான். எல்லாருமே போய் பார்த்தோம் நாங்கள். மீன் ஃபுல்லாக சரியான மீன், செம்ம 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 செம்முன்னு அடிச்சு வலைப்பை ஃபுல்லாகவே சும்மா நிரப்பிட்டோம். மீன் மொத்தமாக பார்த்தீங்கனாலே ஒரு 80 கிலோங்க. பார்த்தீங்களா லொக்கேஷன் தான் பார்த்தீங்களா பயங்கரமாக இருக்கும். டக்கு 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 டக்குன்னு மீனை அடித்து தூளை கழுப்பி வேறு லெவலில் ஆகிடும், வேறு லெவலில். சும்மா பார்த்தீங்கனாலே அண்ணன் பார்த்தீங்கனாலே பட்டு பட்டுன்னு பார்த்தீங்க. ஆல்ரெடி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க அண்ணனை, நிறைய வீடியோவில் ஷார்ட்ஸ் வீடியோலையும் ஃபுல் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில். பார்த்தீங்களா மீனை பார்த்தீங்களா, மீன்லேயே பிடிக்கவே முடியலங்க. ஃபுல்லாக சின்ன மீன் சும்மா கையில் ஏறுது, சரு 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 சருன்னு அந்த முள் அடிக்குது. பக்காவாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நீயும் மேலே மேலே சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க தான் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டுனே இருப்போம். மேலே மேலே நீங்கள் வீடியோ பார்த்துனே இருக்கலாம். கூட பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஆனால் அவ்வளோ ஏறி பார்த்தாலே அவ்வளோதான் முட்டிக்கால் சைஸ் தாங்க தண்ணியே இருக்குது. ஆனால் மீன் பட்டு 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 பட்டுன்னு அடிக்குது. பார்த்தீங்களா அண்ணனே ஒரு மீன் போட்டார் பார்த்தீங்களா. இந்த லொக்கேஷன் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்டுனே தான் இருக்கிறீங்க. ஆனால் மறக்காமல் நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்காக நான் வீடியோ லொக்கேஷன் நான் போடுறேன் நிறைய. ஆனால் நாங்கள் போன இடத்துல பூச்சியே ஒரு 3/4 கிலோ தோண்டின்னு போனோம். ஆனால் கண்டிப்பாக பூச்சியே இல்லாமல் வெறுப்பாகி போயிடுச்சு எங்களுக்கு. செம்ம இது. நாங்கள் ஆடினதே பார்த்தீங்கனாலே ஒரு 2 ஹவர் கேம் தான் ஆடிருப்போம். மொத்தம் பார்த்தீங்கனாலே ஒரு 80 கிலோ தூக்க முடியாமல் தூக்கின்னு ஃபுல்லாக வரோம். எல்லாருமே எங்களை தான் பார்க்குறாங்களே ஆன்ட்டு. இவ்வளோ மீன் எப்படி பிடிச்சிங்க, வலை போட்டு பிடிச்சிங்களா, வலை போட்டு பிடிச்சிங்களா, வலை போட்டு பிடிச்சிங்களா, தூண்டிலில் பிடிச்சுன்னு சொன்னோன்னே பார்த்தீங்களா மீனை பார்த்தீங்களா எவ்வளோ மீன் ஃபுல்லாக வலை போய் ஃபுல்லாகவே மீன் தாங்க. பயங்கரமாக இருக்கும் நம்ம லொக்கேஷன். கண்டிப்பாக நீங்கள் வரவங்க தான் நம்ம கூட வாங்க. கண்டிப்பாக நான் இந்த வாட்டி கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் நம்பர் தான் போட போகிறேன். ஆனால் நீங்கள் கால் பண்ணுங்கள் எனக்கு எதனா ஒன்றா நாங்கள்னா இதுவோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த ப்ரொசீஜரை வந்து லைட்டாக ஃபாலோ பண்ணிங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோ தான் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் மேலே மேலே வீடியோ போட்டுனே இருப்பேன், நீங்கள் பார்த்துனே இருக்கலாம். நம்ம மீடியாவை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஏரி தான் அந்த அவ்வளோண்டு ஏரி. அதுவும் ஏரி ஓப்பன் பண்ணி விட்டதுனால தான் இந்த ஏரிக்கு நிறைய பேர் வராங்களே. ஹிந்திக்காரன் பாருங்கள், சும்மா ஒரு கட்டையை போட்டு பிடிக்கிறாங்க. ஒரு கட்டையை போட்டு மேலே ஒரு பெரிய என்னது இது வச்சு பிடிக்கிறான், தக்கையை போட்டு. அந்த தக்கையை போட்டு அவனாலே பிடிக்க நிறைய மீனே மிஸ் பண்ணுறான் அவனு பாவம். டேய் ஒழுங்காக பிடிடா, அவனாலே எங்களுக்கு கொஞ்சம் இதுவாகுது. பேர் அவன் பாரு மீனை பிடிக்க போகிறான் பாருங்களேன். பயங்கரமாக இருக்கும். இல்லை மேலும் பார்த்துன்னே இருங்க. நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா தரமான மீன் தான் பிடிப்பாங்க. அண்ணன் கையில் பார்த்தீங்கனாலே இன்னொரு பை, ஒரு வலை பை இருக்கும் அண்ணாண்ட. பார்த்தீங்களா தண்ணியில் நடந்து வராங்க பார்த்தியா? நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்க சரியான ஆழம் இருக்கும் ஆழம் இருக்கும்ன்ட்டு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ ஆழம் இருக்குமோ நீங்களே பாருங்களேன். இதில் அவ்வளோதான் ஆழமே இருக்காது. அதுலேயும் ஒரு அண்ணன் பாருங்க பார்த்தீங்களா முன்னாடி நடந்து வரா போல். அதுலேயும் அது நடுவில் பாதை போல், அது கட்டை பாதை போட்டு வச்சுருக்காங்க. அந்த கட்டை பாதையிலே நடந்து வராரு அவரும் முடிஞ்ச வரையும். பாருங்க, மெல்ல மெல்ல பார்த்துனே இருங்க. நம்ம மீடியாவை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க தான் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் மெல்ல மெல்ல வீடியோ போட்டுனே இருப்போம். அப்போ தான் ஜாலி பண்ணினே இருக்கலாம். நீங்கள் இன்னும் கூட நிறைய பேர் மீன் பிடிச்சினே தான் நாங்கள் போனதே பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேருங்க. சரியான ஸ்பாட்டுங்க, தரமான ஸ்பாட்டு, சூப்பராக இருந்துச்சு. நான் பக்காவா பயங்கரமாக ஒரு மீனை பிடிச்சி நிரப்பிட்டோம். 80 கிலோங்க. ஆனால் பயங்கரமாக சரியான இது, தூக்க முடியாமல் தூக்கிட்டு போனோம். இந்த மாதிரி மீன் எல்லாரும் இப்போ எங்களை தான் பார்க்குறாங்களே, தூக்கிட்டு போகிறவங்க தான் எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி இந்த மீனை பிடிச்சிங்க, எப்படி இந்த மீனை பிடிச்சிங்க, எப்படி இந்த மீனை பிடிச்சிங்கன்ட்டு. எல்லாம் வலை விட்டு பிடிச்சிங்களா, வலை விட்டு பிடிச்சிங்களா சொன்னாங்க, கேட்டாங்க. நான் அதெல்லாம் கிடையாது, தூண்டிலில் தான் பிடிச்சோம். எல்லாம் மேலும் பாருங்கள், அத்தனை இருங்க. நம்ம மீடியாவை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க தான்.